இயேசு சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்றார். புனித வியாழன் அல்லது வியாகுல வியாழன் அல்லது பெரிய வியாழன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த சிறப்புமிக்க நாள் திருச்சபை வரலாற்றிலே எல்லா சபை பிரிவினரும் ஆசரிக்கின்ற, மிக பயபக்தியோடு ஆசரிக்கின்ற ஒரு தூய நாள். இந்த திருநாளிலே மானிடத்தின் பாவம் போக்க இறைமகன் இயேசு கிறிஸ்து ஒலிவமலையில் கெத்சமனே தோட்டத்திலே தன்னை ஒப்படைத்தார். இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்த இறுதி இரவு பொழுது இந்த நாள் என்பது இந்த நாளினுடைய முக்கியத்துவத்திற்கு வலு சேர்க்கின்றதாக அமைந்திருக்கிறது. இந்த திருநாளில்தான் இயேசு கிறிஸ்து போஜனம் பண்ணுகின்ற போது எழுந்து சீடருடைய கால்களை கழுவி நமக்கு தாழ்மையை கற்றுத்தந்தார். யோவான் எழுதிய நற்செய்தி நூல் 13ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். பின்னர் இயேசு கிறிஸ்து நற்கருணையை அல்லது திருவிருந்தை ஏற்படுத்துகிறார். பஸ்கா விருந்தின் அப்பத்தை தன்னுடைய திரு சரீரமாகவும் திராட்சை ரசத்தை தன்னுடைய திரு இரத்தமாகவும் கூறி, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று ஆண்டவர் அறிவுரை வழங்குகின்றதை லூக்கா 22ஆம் அதிகாரம் 19-20 வசனங்கள் சொல்கின்றது.
பின்னர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களிலே பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து கொண்டு ஒலிவ மலையில் கெத்சமனே தோட்டத்திலே போய் அங்கு வியாகுலமடைந்தார். இறைவனுடைய திருவுள சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணித்து ஜெபித்தார். சீடர்களும் நித்திரை மயக்கமாக இருந்தார்கள். இயேசு கிறிஸ்து அவர்களிடத்திலே வந்து, ஒரு மணி நேரமாவது நீங்கள் என்னோடு விழித்திருக்க கூடாதா என்று கேட்டார். இயேசு கிறிஸ்து மறுபடியும் கெத்சமனே தோட்டத்திலே வியாகுலத்தோடு அவர் ஜெபித்தார். அவர் திகில் அடைந்தார், வியாகுலம் அடைந்தார். அவருடைய வேர்வை துளிகள் இரத்த துளிகளாய் கெத்சமனே தோட்டத்திலே விழுந்தது என்று திருமறை நமக்கு போதிக்கின்றது. இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்களிலே ஒருவராகிய யூதாஸ் காரியோத் இயேசு கிறிஸ்துவை முத்தத்தினால் காட்டி கொடுக்கிறார். ரபி, நீர் வாழ்க என்று சொல்லி காட்டி கொடுக்க, பேதுரு பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனுடைய காதை வெட்ட, இயேசு கிறிஸ்து பேதுருவை கடிந்து கொண்டு, உன் வாளை உரையிலே போடு, பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்தாலே மடிந்து போவான் என்று சொல்லி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனுக்கு இயேசு கிறிஸ்து அந்நிலையிலும் அற்புதமான சுகத்தை கொடுத்தார் என்று திருமறை நமக்கு போதிக்கின்றது. இயேசு கிறிஸ்துவை கைது செய்தார்கள். சீடர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவை விட்டு ஓடி போயினர். இயேசு கிறிஸ்து கெத்சமனே தோட்டத்திலே தனித்து விடப்பட்டார் என்று மத்தேயு 26ஆம் அதிகாரம் 56வது வசனம் சொல்கிறது. இவ்வளவு நிகழ்வுகள் வியாகுல வியாழனாகிய இந்த நாளின் இரவு பொழுதிலே நடந்ததை நமக்கு திருமறை விளக்குகின்றது. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வாழ்வின் அனுபவங்களினூடாக, இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்விலே நடந்த இந்த சம்பவங்களினூடாக, ஆண்டவர் இந்த உலகத்திலே மனிதனாக வாழ்ந்த இந்த கடைசி ராப்பொழுதிலே கூட கடவுளுடைய பிள்ளைகளுக்கு பலவிதமான போதனைகளை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் அவருடைய போதனையின்படி வாழவும் அவருடைய சித்தத்தை இந்த உலகத்திலே நிறைவேற்றுகின்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதிலே, அந்த போதனைகளை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தருவதிலே இயேசு கிறிஸ்து கடைசி மட்டும் முனைப்போடு செயல்பட்டார் என்பதை நாம் அறிவோம். ஆக இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து நமக்கு போதிக்கின்ற போதனைகளை, கற்றுத்தருகின்ற காரியங்களை நாம் சிந்திக்கின்ற போது, கடவுளுடைய திருவுள சித்தத்தின்படி இந்த உலகத்திலே நாம் ஒவ்வொருவரும் வாழ நம்மை அர்ப்பணித்து இந்த இடத்தை விட்டு கடந்து செல்வது நம்முடைய ஆத்மீக வாழ்வுக்கு பயனுள்ளதாக அமையும். இந்த நாளின் நிகழ்வுகளிலே ஆண்டவர் முதலாவதாக நமக்கு கற்றுத்தருகின்ற அனுபவம், ஆண்டவர் தாழ்மையை நமக்கு கற்றுத்தருகிறார். இயேசு கிறிஸ்து இந்த ராப்பொழுதிலே தாழ்மையை நமக்கு கற்றுத்தருகின்ற ஆண்டவராக இருக்கிறார். யோவான் எழுதிய நற்செய்தி நூல் 13ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ வேண்டும் என்று சொன்னார். யூதர்கள் விருந்தினர்களுடைய கால்களை கழுவுவதற்காக அடிமைகளை வைத்திருப்பார்கள். ஆனால் இந்த பஸ்கா விருந்திலே அத்தகைய பணியை செய்வதற்கு இந்த சீடர்கள் தயங்கி நிற்கின்ற போது அல்லது அதை சிந்திக்க மறந்தவர்களாக இருக்கின்ற போது இயேசு கிறிஸ்து தன்னுடைய அரையிலே ஒரு துண்டை கட்டி அந்த பணியை, சீடர்களுடைய கால்களை கழுவுகின்ற அந்த பணியை செய்து உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று ஆண்டவர் சொன்னார். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே மேட்டிமை, பெருமை நாம் விட்டுவிட வேண்டிய அனுபவம் என்பதை இந்த பகுதி நமக்கு உணர்த்தி நிற்கின்றது. இவ்வுலகத்திலே வாழுகின்ற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தாழ்மை எப்பொழுதும் வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே நமக்கு உணர்த்துகின்றார். இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், திருமறை நமக்கு சொல்கின்றது, பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கோ கிருபை அளிக்கிறார் என்று திருமறை நமக்கு போதிக்கின்றது. தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றும் நமக்கு போதனைகள் கொடுக்கப்படுகின்றது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலே சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 22ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலே இயேசு சுவாமி சொல்கின்ற போது சொல்கின்றார், நான் உங்கள் நடுவிலே பணிவிடைக்காரனை போல் இருக்கிறேன். நான் உங்கள் நடுவில் பணிவிடைக்காரனை போல் இருக்கிறேன் என்று நம்மை படைத்தவரும் நம்மை பராமரிக்கிறவரும் நம்மை பாதுகாக்கின்றவரும் நம்மை இந்த உலகத்தின் தீமையிலிருந்து அழிவிலிருந்து மீட்டு ரட்சித்த அல்லது கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை தந்து மீட்டெடுத்த இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே சொல்கின்றார், நான் உங்கள் மத்தியிலே உங்கள் நடுவிலே பணிவிடைக்காரனை போல் இருக்கிறேன் என்று சொல்கின்ற போது, இந்த வியாகுல வியாழன் தினத்திலே ஆண்டவராலே படைக்கப்பட்டு அவருடைய கிருபையினாலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் எம்மாத்திரம் என்பதை எண்ண நாம் அழைக்கப்படுகின்றவர்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து சீடர்களுடைய கால்களை கழுவினார். அவர் சீடர்களுடைய கால்களை கழுவுகின்ற போது அவரை மறுதலித்த பேதுருவுடைய கால்களையும் கழுவினார். அவரை காட்டிக் கொடுக்க போகிறார் யூதாஸ் என்பதை அறிந்தார். அவருடைய கால்களையும் இயேசு கிறிஸ்து கழுவினார். இவைகளை எல்லாம் நிறைவேற்றி கிறிஸ்துநாதர் நமக்கு தந்த போதனை என்னவென்றால், உங்களுக்கு நான் மாதிரியை காண்பித்தேன் என்று சொல்கிறார். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தாழ்மையை தரித்துக் கொள்கிறவர்களாக இருக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். சில வருடங்களுக்கு முன்பாக கேரளாவிலே மூணார் அருகிலே திருசூர் என்று சொல்லக்கூடிய பகுதியில தேவாலயம் ஒன்றிலே அந்த தேவாலயத்தில் இருந்த ஒரு அங்கத்தினர் கோபத்திலே கருத்து வேறுபாடினாலே அந்த ஆலயத்திலே உள்ள பங்கு தந்தையை ஓங்கி அடித்து விட்டார். உடனடியாக சபைக்குழு அங்கத்தினர்கள் அதை மிக பெரிதாக எடுத்துக்கொண்டார்கள். தீர்மானங்களை நிறைவேற்றினார்கள். நீதிமன்றத்திலே போய் வழக்கு தொடுத்தார்கள். அந்த சகோதரர் விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டார். இந்த நிலையிலே அந்த சகோதரர் திருச்சபையின் நிர்வாகிகளை சந்தித்து அந்த வழக்கை வாபஸ் வாங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது அவர்கள் வைத்த ஒரு நிபந்தனை என்னவென்றால், அடுத்த நாட்களிலே நடக்கின்ற அந்த கூடுகையிலே ஆராதனையிலே வந்து பகிரங்க மன்னிப்பு பங்கு தந்தையிடத்திலே அல்லது அந்த போதகரிடத்திலே நீங்கள் கேட்டால் இந்த வழக்கை நாங்கள் பின்வலித்துக் கொள்கின்றதை குறித்து நாங்கள் முடிவெடுப்போம் என்று சொன்னார்கள். அந்த நிலையிலே அவர் அந்த தொழுகையிலே அழைக்கப்பட்டார். அந்த பங்கு தந்தையும் ஆலயத்திலிருந்து இந்த சகோதரனை முன்பாக அழைத்தார். அவர் மன்னிப்பு கேட்க எத்தனித்த போது பங்கு தந்தை செய்த செயல் என்னவென்றால், அவரை அந்த இடத்திலே உட்கார வைத்து ஒரு இருக்கையிலே அமர வைத்து அவருடைய பாதங்களை கழுவி பாதங்களை முத்தமிட்டார். பாதங்களை முத்தமிட்ட பங்கு தந்தை எழுந்து சொன்னார், நான் இந்த சகோதரனை மன்னிக்கிறேன்.
எனக்கு இந்த சகோதரனிடத்திலே எந்த கோபமும் கிடையாது, நான் இந்த சகோதரனை மன்னிக்கிறேன். நீங்கள் சபையார் நீங்கள் மன்னிக்கிறதாக இருந்தால் எழுந்து உங்களுடைய கரங்களை தட்டுங்கள், கரவொலியின் மூலமாக அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கரவொலி அடிக்க தட்ட வேண்டாம் என்று சொன்னாராம். அனைத்து சபை மக்களும் எழுந்து கரவொலி எழுப்ப அந்த சகோதரன் தாரை தாரையாக கண்ணீர் சொரிந்தானாம். அந்த திருச்சபையிலே இருந்து அந்த இடத்திலிருந்து ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டானாம். மக்களிடத்திலே சொன்னானாம், இன்று முதல் நான் இன்னொரு வாழ்க்கையை ஆண்டவருக்குள்ளாக வாழ இருக்கிறேன் என்று சபதம் எடுத்துவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றாராம். 2020ஆம் ஆண்டு திருச்சூரிலே நடந்த ஒரு நிகழ்வு. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு சின்ன காரியங்களிலே அல்லது ஒரு பெரிய காரியங்களிலே நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்கின்ற ஒரு தாழ்மையான முடிவு, நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்கின்ற ஒரு தாழ்மையான மனப்பக்குவங்கள், எண்ணங்கள் அநேகர் கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்வதற்கு அது வழிவகுக்கும் என்பதை நாம் இந்த நாளிலே சிந்திக்க அழைக்கப்படுகின்றவர்களாக நாம் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து சீடர்களுடைய கால்களை கழுவிவிட்டு சொன்னார், உங்களுக்கு நான் தாழ்மையை கற்பித்திருக்கிறேன். போதகரும் ஆண்டவருமாகிய நானே உங்களுடைய பாதங்களை கழுவினது உண்டானால் நீங்கள் ஒருவருடைய பாதங்களை நீங்கள் ஒருவர் கழுவ கடவீர்கள் என்றார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே தாழ்மையை நாம் தரித்துக் கொள்வோம். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற போது இந்த நாளின் நிகழ்வுகள் நமக்கு கற்றுத்தருகின்ற அனுபவம், இறை சித்தத்திற்கு அர்ப்பணிக்க, நம்மை எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவருடைய திருவுள சித்தத்திற்கு அர்ப்பணிக்க ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றவராக இருக்கிறார். மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் 26ஆம் அதிகாரம் 39வது வசனத்திலே நாம் பார்க்கின்ற போது, பிதாவே, என் சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று இயேசு சுவாமி கெத்சமனே தோட்டத்திலே சொல்லி ஜெபித்தார் என்று நாம் பார்க்கிறோம். வியாகுலத்தோடு, வேதனையோடு, திகிலோடு இயேசு சுவாமி கெத்சமனே தோட்டத்திலே ஜெபிக்கிறார். சீடர்கள் நித்திரை மயக்கமாக இருக்கிறார்கள். இதை பற்றியெல்லாம் பெரிதாக அவர்கள் கண்டுகொண்டதைப் போல தெரியவில்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து திரும்பவுமாக வேதனையோடு இவர்களிடத்திலே வந்து, ஒரு மணி நேரமாவது நீங்கள் விழித்திருக்க கூடாதா? அவர்களுடைய ஆத்மீக வாழ்க்கையை கூட அவர் சுட்டி காட்டுகிறார்.
நாம் ஆவி உற்சாகம் உள்ளதுதான், ஆனால் மாம்சமோ பலகீனமானது. ஆகவே இந்த காரியங்களை எல்லாம் ஆண்டவர் இவர்களுக்கு உணர்த்திவிட்டு திரும்பவுமாக சென்று அவர் மிகுந்த சத்தமிட்டு, திருமறை மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது, மகா சத்தமிட்டு, மிகுந்த சத்தமிட்டு இயேசு கிறிஸ்து ஆண்டவரிடத்திலே தந்தையிடத்திலே முறையிடுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். அவர் திகிலடைந்தார், வியாகுலம் அடைந்தார். திருமறையிலே சொல்லப்படுகிறது, அவருடைய வியர்வை இரத்த துளிகளாய் கெத்சமனே தோட்டத்திலே விழுந்தது என்று சொல்லப்படுகிறதை நாம் அறிகிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தருணத்திலே கூட, இந்த சூழ்நிலையிலே கூட நம்மை ரட்சிப்பதற்காக இந்த உலகத்திலே வந்த இயேசு கிறிஸ்து தான் எந்த நிலையிலே வைக்கப்பட்டிருந்தாலும் தந்தையினுடைய சித்தத்தின்படி வாழ ஜெபிக்க தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர் அதை நமக்கு மாதிரியாக கற்றுத்தந்தார். எந்த காரியத்தை விரும்பினாலும் ஆண்டவருடைய திருவுள சித்தத்தின்படி இந்த உலகத்திலே நாம் வாழ, இறைவேண்டல் செய்ய, ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க இயேசு கிறிஸ்து இந்த பகுதியின் மூலமாக நமக்கு கற்றுத்தருகின்றதை நாம் பார்க்கிறோம். தூங்கிய சீடர்களிடத்திலே கேட்டார், நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்று ஆண்டவர் சொன்னார். இவைகளெல்லாம் நமக்கு ஆண்டவர் தருகின்ற போதனைகள். நம்முடைய ஆவி பலன் உள்ளதுதான், ஆனால் நம்முடைய மாம்சமோ பலவீனம் உள்ளது என்பதை நாம் எப்பொழுதும் நினைத்து கொள்ள வேண்டும். அதிலே நாம் வீழ்ந்து விடாமல் ஆண்டவருடைய திருவுள சித்தத்திற்கு எப்பொழுதும் நம்மை ஒப்பு கொடுக்க ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மறுபடியும் சென்று இறை சித்தத்திற்கு அர்ப்பணித்து ஜெபிக்க தேவதூதர்கள் அவரை பலப்படுத்தினார்கள் என்று லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 22ஆம் அதிகாரம் 43வது வசனம் சொல்கிறது. ஆண்டவருடைய திருவுள சித்தத்திற்கு எல்லா சூழ்நிலையிலும் நம்மை ஒப்பு கொடுக்க இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தந்தார். நிறைவாக தன்னை நினைவு கூற ஆண்டவர் அழைக்கிறார். தன்னை நினைவு கூற இந்த நாளிலே ஆண்டவர் அழைக்கிறார். லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 22ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே நாம் பார்க்கின்ற போது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள்.
எதுவரையிலும்? நான் திரும்ப வருமளவும் இதை செய்யுங்கள் என்றார். என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள், நான் திரும்ப வருமளவும் இதை செய்யுங்கள் என்றார். இயேசு கிறிஸ்து பஸ்கா ஆடாக நமக்காக நொறுக்கப்பட்டார். அவர் அடிக்கப்பட்டார், அவர் வாதிக்கப்பட்டார், அவர் பிற்கப்பட்டார். அந்த காரியங்களை எல்லாம் ஆண்டவர் நம்முடைய வாழ்நாட்களிலே நினைவு கூற நம்மை அழைக்கின்றவராக இருக்கிறார். திருவிருந்தை ஏற்படுத்தி அல்லது நற்கருணையை ஏற்படுத்தி அதை தன்னோடு இணைத்து அதை நினைவு கூற அழைக்கிறார். எவற்றை நாம் நினைவு கூற அழைக்கிறார்? பிதாவுக்கு சமமாயிருந்ததை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தன்னைத்தான் வெறுத்து அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானாரே. அவர் பிறந்தபோது அந்த பிள்ளையை பெற்றெடுப்பதற்கு ஒரு தகுந்த இடம் கிடைக்காமல் மாட்டுத் தொழுவத்திலே பிறந்து முன்னணையிலே பிள்ளையை கிடத்தினார்களே, இவைகளை நாம் நினைவு கூறவா? இயேசு கிறிஸ்து வாழ்ந்தபோது அவருக்கு ஏற்பட்ட நிந்தை, அவமானம், பாடு, வேதனை, காட்டிக் கொடுக்கப்பட்ட அனுபவங்கள், பரிகசிக்கப்பட்ட அனுபவங்கள், இந்த வாரத்தின் நிகழ்வுகளை எல்லாம் நாம் சிந்தித்தோமே. லந்து நாட்களிலே இயேசு கிறிஸ்து சந்தித்த அனுபவங்களை எல்லாம் நாம் சிந்தித்தோமே. இந்த அவமானங்கள், பாடுகள், வேதனைகள் இவைகளை எல்லாம் நினைவு கூறவா? ஆண்டவர் சிலுவை மரணத்தின் மூலமாக நமக்கு தந்த ரட்சிப்பை, மீட்பை அனுதினமும் நாம் நினைக்க ஆண்டவர் நம்மை அழைக்கின்றவராக இருக்கிறார். திருவிருந்து என்னும் பரிசுத்த நற்கருணையை ஆண்டவர் இந்த நாளின் ராப்பொழுதிலே ஏற்படுத்தினார். அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, இது என்னுடைய சரீரம், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். அவ்வண்ணமாக ரசத்தை, திராட்சை ரசத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி, இது என்னுடைய இரத்தம், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஆண்டாண்டு காலமாக ஆண்டவர் நமக்கு நியமித்து தந்த நற்கருணையாகிய திருவிருந்தை நாம் பயபக்தியோடு ஆசரித்து வருகின்றோம், எடுத்து வருகின்றோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் ராப்பொழுதிலே ஆண்டவராலே இது ஏற்படுத்தப்பட்டது. இந்த நற்கருணை நினைவு கூறுவதற்காக இது உங்களுக்காக கொடுக்கப்படுகிற என்னுடைய சரீரம், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இந்த நற்கருணை நிலைத்திருப்பதற்காக இது எனது சரீரத்தை உண்டு என்னுடைய இரத்தத்தை பானம் பண்ணுவோர் என்னோடு இணைந்திருப்பார்கள், நானும் அவனோடு இணைந்திருப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார்.
நினைவு கூற மாத்திரமல்ல, ஆண்டவரோடு நாம் நிலைத்திருக்க நிறைவாக இந்த நற்கருணை ஆண்டவரோடு நித்திய வாழ்வை பெற நமக்கு தரப்பட்டிருக்கிறது. எனது சரீரத்தை புசித்து என்னுடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்கள் நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே ஆண்டவரோடு ஒன்றிணைவதற்காக ஆண்டவராலே ஏற்படுத்தப்பட்ட அந்த பரிசுத்தமான சாக்கிரமந்தாகிய நற்கருணையை திருமேஜையின் அண்டையிலே கடந்து வந்து அவரை நினைவு கூர்ந்து நாம் எடுக்க இருக்கிறோம். நம்மை ஒரு விசை கூட தற்பரிசோதனை செய்து பார்ப்போம். நாம் ஒவ்வொரு மாதங்களிலும் எடுக்கின்ற நற்கருணைகள் எவைகளை நினைவு கூர்ந்து செய்கிறோம்? அல்லது இந்த நற்கருணை எதை நினைவு கூர்ந்து நாம் எடுத்தோம்? ஆண்டவருடைய பாடுகளை, அவருடைய வேதனையை, அவர் தந்த ரட்சிப்பை, மீட்பை நினைவு கூற ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அநேக இடங்களிலே இந்த நற்கருணை எடுக்கப்படுகின்ற நோக்கம் என்னவென்றால் சபைக்குழு தேர்தலிலே வாக்களிப்பதற்காக என்பதை வருத்தத்தோடு நாம் நினைவு கூற அழைக்கப்படுகிறோம். இந்த பரிசுத்தமான சாக்கிரமந்தை அபாத்திரமாய் பெற்றுக்கொள்கிறவர்கள் அதற்குரிய தண்டனையையும் பெறுவார்கள் என்று திருமறை விளக்குகிறது. அவராலே, ஆண்டவராலே ஏற்படுத்தப்பட்ட இந்த நற்கருணை திருவிருந்து ஏற்படுத்தப்பட்ட இந்த நாளிலே நம்மை முழுவதுமாக கர்த்தருடைய பரிசுத்த கரத்திலே கொடுப்போம். இதுகாறும் நாம் எப்படிப்பட்ட சிந்தனையோடு, நிலையோடு, நிர்விசாரத்தோடு ஏதோ ஒரு கடமைக்காக என்ற நிலையிலே நாம் நற்கருணையை எடுத்திருப்போமே என்றால், இந்த நாளிலே ஆண்டவரே, உம்முடைய திருமேஜை அண்டையிலே கடந்து வருவதற்கு நான் பாத்திரனன் அல்ல. ஆனாலும் ஆண்டவரே, உம்முடைய கிருபை நிமித்தம் நீர் எங்களுக்கு இறங்கி உம்மோடு ஐக்கியமாக எங்களை தகுதிப்படுத்தும் என்று சொல்லக்கூடிய சிந்தனையோடு, ஜெபத்தோடு ஆண்டவர் நமக்கு இந்நாளிலே உருவாக்கி தந்த இந்த நற்கருணையிலே நாம் பங்கு பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.